மழை வந்தாதான் திமுகவுக்கு மழைநீர் வடிகால் வாரியம் பத்தி ஞாபகமே வரும். ஏன்னா மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா காரணம் திமுகவா தான் இருக்கும். சென்னையில மிகப்பெரிய பிரச்சனை மழைநீர் வீட்டுக்குள்ள போய் மக்கள் சிரமப்படுறதுதான்.
வந்தா காலெல்லாம் சேத்து புண்ணு.
யாரும் வந்து பார்க்கல.
இது பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு வரோம், பண்ணவே இல்லை.
2015 வெள்ளம் வந்தப்போ திமுக ஆட்சிக்கு வந்தா ஒரு சொட்டு தண்ணி நிக்காதுன்னு தான் பிரச்சாரமே. ஆனா என்னாச்சு? ஆட்சிக்கு வந்த உடனே 4000 கோடி ரூபாய் மதிப்புல மழைநீர் வடிகால் அமைக்கிறோம்னு சொன்னாங்க.
திட்டமிட்டு 4000 கோடியை திட்டமிட்டு செலவு பண்ணி அந்த பணிகள்லாம் நிறைவேற்ற காரணத்தினால தான் சென்னை தப்பிக்கப்பட்டது.
4000 கோடி யாருக்கு செலவு பண்ணாங்க? இங்க ஒரு சாப்பாடு கூட போடல யாருக்கும் இங்க.
புதுப்பிச்சேன்றாங்க, ஒன்னும் பண்ண மாதிரி தெரியல. தண்ணி இப்படியே நிக்கிறதுக்கு நீ என்ன புதுப்பிச்ச?
இவங்க நல்ல நேரம் 2022ல மாண்டஸ் புயலப்போ மழை அளவு கம்மியானதுனால வெள்ளம் வரல. உடனே திராவிட ஆட்சி சுனாமிலேயே ஸ்விம்மிங்க போடுறவங்கன்னு கூவிட்டு இருந்தாங்க. சென்னை வெள்ளத்தை ஸ்டாலின் கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னு வேற சொன்னாங்க. 2023 மிக்ஜாம் புயலப்போ 20ல இருந்து 30 சென்டிமீட்டர் மழை சென்னையில பெஞ்சதுனால வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. இதுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்டா 47 வருஷத்துல இல்லாத மழை இப்ப பெஞ்சிருக்கு.
அண்மையில் பெய்த மழை கிட்டத்தட்ட 47 வருஷமாக பார்க்க முடியாத, வரலாற்றை பார்க்க முடியாத அளவிற்கு பெய்த மழை.
நல்ல வேளை 4000 கோடி செலவு பண்ணதுனாலதான் சென்னை தப்பிச்சதுன்னு சொன்னாங்க. இந்த வாரம் 2015ல 28ல இருந்து 34 சென்டிமீட்டர் மழை சென்னையில பெஞ்சுது. ஆனா 2015 விட 2023ல மழை கம்மி தான். அப்புறம் பாதிப்பு மட்டும் ஏன் அதிகமா இருக்கு? இத கேட்டா அரசியல் பண்ண விரும்பல, இயற்கைக்கு முன்ன நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் ஒரு அளவுக்கு தான் உருட்டிட்டாங்க. 2022ல மழைநீர் வடிகால் பணி 90% முடிஞ்சிச்சுன்னு மேயர் பிரியா சொன்னாங்க. 2024ல 70% முடிஞ்சிருக்குன்னு ஸ்டாலின் சொல்றாரு. உங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இல்லாததுனாலதான் பாருங்க தொக்க மாட்டிக்கிறீங்க. இது பரவாயில்ல, 4000 கோடி செலவு பண்ணதுனாலதான் தப்பிச்சோன்னு ஸ்டாலின் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா 4000 கோடியா யார் சொன்னாங்க? 5166 கோடி நிதி ஒதுக்கி இருக்கோம், அதுல 2191 கோடி செலவு பண்ணிருக்கோம்னு KN Nehru சொல்றாப்ல. சரி, கதைக்கு வருவோம். 3040 கிலோமீட்டர் தூரத்துக்கு மழைநீர் வடிகால் அமைச்சிட்டீங்க. வருஷா வருஷம் 300ல இருந்து 1000 கோடி செலவு பண்றோம்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் சென்னையில தண்ணி தேங்குது? இவ்வளவு செலவு பண்ணியும் ஏன் சென்னையில மோட்டார் வச்சு தண்ணீரை வெளியேத்துறீங்க? ஏன்னா சரியான திட்டமிடல் இல்ல. இவங்க ரோடு போடும்போது ஏற்கனவே இருக்கிற ரோடை ரிமூவ் பண்ணிட்டு புது ரோடு போடணும். ஆனா இவங்க பழைய ரோடு மேலேயே ரோடு போடுறதுனால சாலை மட்டும் உயர்ந்துடுச்சு. வடிகால் வாரியம் மூலமா தண்ணீர் வடியறதுக்குள்ள மழை நீர் வீட்டுக்குள்ள ஒரு வாக்கிங்கே போயிட்டு வந்துருது. சென்னையில பாலங்கள் மற்றும் மெட்ரோ இருக்கிற பகுதிகளில் சாலைகள் சரியா பிளான் பண்ணாம வடிகால் வாரியம் அமைச்சதுனால அங்கேயும் இந்த திட்டம் வேலைக்காகல.
இதெல்லாம் கேட்டா இயற்கைக்கு முன்ன நம்ம என்ன சார் செய்ய முடியும்? அதே டெய்லர், அதே வாடகை. மழைநீர் வடிகால் வாரியத்தை பொறுத்தவரை கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னா எங்க கேக்குறாங்க? உங்களுக்கு என்ன, மக்கள் தானே கஷ்டப்படுறாங்க. ஏற்கனவே கழிவறைகளை கிளீன் பண்றேன்னு 1000 கோடி அடிச்சாங்க. இப்போ மழைநீர் தேங்காம இருக்க காவா கட்டுறேன்னு 4000 கோடியை அடிச்சிட்டீங்க. அடுத்து என்னத்தை சொல்லி எவ்வளவு கோடி அடிக்க போறீங்கன்னு தெரியல.